வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுத சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சம். செங்கோட்டமர்ந்த பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழும்பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பூண்ட மகா மந்திரத்தில் கௌமாரி யந்திரத்தை வரிசைப்படி பாடல் ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது இடம் பார்த்து இடம் பார்த்து என துவங்கும் செங்கோடு தலத்து திருப்பூருக்கான இசை வடித்து பழனியாண்டன் திருவிடை சமர்ப்பிப்போம். முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனந்தா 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 தனத்தம் தனதானே இடம் பார்த்திடம் பார்த்திடம் கேட்டிறந்தேற்கிணங்கா பசி பொங்கனல் மூழ்கி இடம் பார்த்திடம் பார்த்திடம் கேட்டிறந்தேற்கு இணங்கா பசி பொங்கனல் மூழ்கி இணங்கா பசி பொங்கு அனல் மூழ்கி இருங்கார் கிருங்கார் இரும்பார் நெஞ்சார் இறங்கார் கியல் தன் தமிழ் நூலின் தமிழ் நூலின் உடம்பாட்டுடன் பாட்டியம்பா தயங்கா துளங்கா திடப்புன் கவி பாடி ஒதுங்கா பொதுங்கா பதுங்கா புகன்று எத்து உறும்பால் குணக்கு அன்புறலாமோ ஒதுங்கா பொதுங்கா பதுங்கா புகன்று எத்து உறும்பால் குணக்கு அன்பு உரலாமோ கடம் தோல் கடம் தோற்ற அறிந்தாட்கு அருந்தாட்கு அணைந்தாட்கு அணித்தின் புயம் ஈவாய் கடம் தோல் கடம் தோற்ற அறிந்தாட் கருந்தாட் கனைந்தாட் அணித்தின் புயம் ஈவாய் கரும்போர் அரும்போர் குளம் காட்டி கண்டே செங்கோட்டில் நிற்கும் கதிர்வேல கரும்போர் கரும்போர் குளம் காட்டி கண்டேத்து செங்கோட்டில் நிற்கும் கதிர்வேலா அடைந்தோர் குணந்தோர் அழிந்தோர் கமைந்தோர் அவிழ்ந்தோர் உணர்கொன்றிலதாகி அடைந்தோர் குணர்ந்தோர் கழிந்தோர் கமைந்தோர் அவிழ்ந்தோர் குணர்கொன்றிலதாகி அலைந்தோர் குலைந்தோர் இணைந்தோர் அலந்தோர் அறிந்தோர் கழிக்கும் பெருமாளே அலைந்தோர் குலைந்தோர் இணைந்தோர் கலந்தோர் அறிந்தோர் கழிக்கும் பெருமாளே அடைந்தோர் குணர்ந்தோர் கழிந்தோர் கமைந்தோர் அவிழ்ந்தோர் குணர்கொன்றிலதாகி அலைந்தோர் குலைந்தோர் இணைந்தோர் கலந்தோர் அறிந்தோர் கழிக்கும் பெருமாளே பெருமாளே தமிழ் நூலின் உடம்பாட்டுடன் பாட்டியம்பா தயங்கா துளங்கா திடப்புன் கவி பாடி ஒதுங்கா பொதுங்கா பதுங்கா புகன்றே துரும்பால் குணக்கு அன்பு உரலாமோ அன்பு உரலாமோ.
அடைந்தோர்க்கு உணர்ந்தோர்க்கு அழிந்தோர்க்கு அமைந்தோர்க்கு அவிழ்ந்தோர்க்கு உனக்கு ஒன்று இலதாகி அலைந்தோர்க்கு உலைந்தோர்க்கு இணைந்தோர்க்கு அளந்தோர்க்கு அறிந்தோர்க்களிக்கும் பெருமாளே, அறிந்தோர்க்களிக்கும் பெருமாளே பெருமாளே. கடந்தோல் கடம் தோற்ற அறிந்தாட்கு அருந்தாட்கு அணைந்தாட்கு அணித்தின் புயங்கீவாய் அறிந்தோர்க்களிக்கும் பெருமாளே பெருமாளே. அறிந்தோர்க்கு அளிக்கும் பெருமாளே. இயல் தன் தமிழ்நூலின் உடம்பாட்டுடன் பாட்டு இயம்பா தயங்கா துழங்கா திடப்புண் கவிபாடி ஒதுங்காப்பு ஒதுங்கா பதுங்கா புகன்று ஏத்து உரும்பால் குணக்கு அன்பு உரலாமோ முருகா. கடந்தோல் கடம் தோற்று அறிந்தாட்கு அருந்தாட்கு அணைந்தாட்கு அணித்தின் புயமீவாய் கரும்போர்க்கு அரும்போர் குளம் காட்டி கண்டு ஏத்து செங்கோட்டில் நிற்கும் கதிர்வேலன் அடைந்தோர்க்கு உணர்ந்தோர்க்கு அழிந்தோர்க்கு அமைந்தோர்க்கு அவிழ்ந்தோர்க்கு உணர்க்கு ஒன்று இலதாகி அலைந்தோர்க்கு ஒளிந்தோர்க்கு இணைந்தோர்க்கு அளந்தோர்க்கு அறிந்தோர்க்கு அளிக்கும் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். செங்கோட்டில் நிற்கும் கதிர்வேலன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோவர் அரோவர் அரோவர்.